ஹலோ நண்பர்களே, நான் தான் உங்கள் சரத். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்க F2 கம்ஃபாஸ் இம்போர்ட்டட் கம்ஃபாஸ் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நம்ம இம்போர்ட்டட் கம்ஃபா F2 கம்ஃபாவோட வீடியோஸ் போட்டிருந்தோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், அதை போய் பார்க்காம பாருங்கள். அதுக்கு இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நல்லா பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இதே F2 கம்ஃபாஸ் தான் நம்ம வந்து இந்தியன் வாட்டரில் 2 டேஸில் இருக்கும்போது நம்ம வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்கு வந்து நம்ம இந்தியன் வாட்டரில் சர்வே ஆயிடுச்சு, நல்லா செட்டில் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா உங்கள் கலரேஷன் ப்ளஸ் ஃபுல் பொட்டன்ஷியல் நல்லா வெளியே அவுட்புட் வெளியே காட்டிகிட்டு இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கும்போது தெரியும் உங்களுக்கு எல்லா கம்ஃபாஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு ப்ளஸ் வந்து கலரேஷனோட நல்லா நம்ம ஹையாக காட்டுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பேரண்ட் மெட்டீரியலான KMLs available இருக்குது. பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு சைஸ்லேருந்து உங்களுக்கு 3 இன்ச்சு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட எல்லா ஃபிஷ்ஷுமே அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லாமே இம்போர்ட்டட் கம்ஃபாஸ் தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இவங்க குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும். ஒரு இப்போ 1.5 இன்ச்சஸில் நல்லா ஹெட் பாப் அப் ஆகி இருக்க பீஸ் எல்லாம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. Full coloration, dual colour, triple colour அந்த மாதிரி கலரேஷன்லாம் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பேர்ல்ஸும் பார்த்தீங்கன்னா ஃபுல் பேர்ல்ஸில் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட ஏற்கனவே வந்து தாய்லாந்து ஃபுட்டு நம்ம சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். என் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ப்ளஸ் இந்த வீடியோவிலேயே நம்ம நம்பர் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கு. அப்புறம் அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா SRM fries வந்து அவைலபிளாக வரப்போகுது. ஒரு 0.5 இன்ச்சஸ்லேருந்து ஒரு 1 இன்ச்சஸ்க்குள்ளே இந்த மந்த் எண்டில் வந்து நம்ம சப்ளை பண்ண போகிறோம். அப்புறம் தாய் சில்க்ஸ் ஃப்ரைஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் டிலே ஆனாலும் Thai silks ஃப்ரைஸ் மட்டும் லாஸ்ட் வீக் நம்ம டிஸ்பேச் பண்ணோம், அதை என்னால் பண்ண முடியல. இந்த வீக் கண்டிப்பாக நான் பண்ணிடுவேன். இவனை பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கான், செம்ம கலரேஷன். இவனோட பாடி ஷேப்பு ஸ்ட்ரக்சர் எல்லாம் பாருங்க பக்காவாக இருக்கும். நீங்கள் எடுத்து நல்லா க்ரூம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் வரும். இவன்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் மார்க்கெட்டில் கம்பேர் பண்ணும்போது இருக்க ப்ரைஸோட நம்ம ரீசனபிள் ப்ரைஸ் தான். நம்ம ஆல் ஓவர் இந்தியா நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான் வரும். நமக்கு எந்த ஃபிஷ் வாங்கினாலும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எக்ஸ்ட்ரா தான் வரும். ஏன்னா நம்ம ரீசனபிள் ப்ரைஸில் தான் நம்ம சேல்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட சொல்கிறாங்க வெளியே உங்களோட கம்மியாக ரேட்டில் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. நான் வந்து என்கிட்ட தான் வாங்கணும்னு நான் யாரையும் கம்பல் பண்ண போகிறது இல்லை. உங்களுக்கு எங்கே கம்ஃபர்டபுளாக இருக்கோ அங்கே வாங்குங்க. ஏன்னா ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்துருக்கு, நீங்கள் நாங்கள் வெளியே வாங்கியிருக்கோம், ஆனால் பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷோட கலரேஷன் காட்டும்போது ஒன்று இருந்துச்சு, நான் ரிட்டன் நம்ம கைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்குது, டிஃபர் ஆகுது, எங்களுக்கு குவாலிட்டி வந்து சேஞ்சஸ் ஆகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் இதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, நமக்கு ஃபிஷ்ஷு நீங்கள் வாங்கி ஒரு 3 நாள் 4 நாள் அவங்களுக்கு ஃபுல் கலரேஷன் திரும்பி வந்துடும். பார்த்தீங்கன்னா நமக்கு அது கலர் கேரண்டி நம்ம இருக்கும். ஏன்னா நம்ம வந்து எந்த உங்களுக்கு அடிஷ்னலாக உங்களுக்கு கலர் எடுத்து காட்டுற மாதிரி எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. ஃபிஷ்ஷு வந்து அதோட ஒரிஜினல் கலர் தான் நம்ம காட்டிகிட்டு இருக்கு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் டேங்க்கில் போட்டு நம்ம சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதே கலர், இதே பாடி ஸ்ட்ரக்சர் எல்லாமே இதே மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஃபிஷ்ஷை எப்படி இன்ட்ரடியூஸ் பண்ணணும், பிகினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்படி ஃபிஷ் டேங்க் வந்து செட் பண்ணணும் அப்படிலாம் ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். அப்புறம் வந்து நீங்கள் எங்கெங்கே செலக்ட் பண்ணுறீங்களோ அது வந்து உங்கள் பெஸ்ட்டு. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா உங்களோட கம்மியாக தராங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. நான் இது பண்ண போகிறேன், அது பண்ண போகிறேன், நான் எது வேணால் பண்ணுங்கள், எனக்கு எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட குவாலிட்டி இருக்கும். நீங்கள் கொடுக்குற பட்ஜெட்டுக்கு குவாலிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நீங்கள் பைசா வாங்கிட்டு ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம ஏற்கனவே நம்ம எல்லா கஸ்டமரோட வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அவங்க கஸ்டமர்ஸ் இப்போ நம்ம வீடியோ பார்க்குற கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்மகிட்ட ஃபிஷ்ஷு வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதோட அப்டேட் எனக்கு கண்டிப்பாக நீங்கள் வீடியோ எடுத்து அனுப்புங்க. நான் உங்களை கேட்டுக்கிறேன். ரொம்ப தடவை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லியாச்சு. பாதி பேர் அனுப்புனீங்க, பாதி பேர் அனுப்பல. அவங்களாம் கண்டிப்பாக அனுப்பிடுங்க. நம்மக்கிட்ட நீங்கள் லோ காஸ்ட்டில் வேணும்னாலும் நம்மகிட்ட ஃப்ரைஸ் அவைலபிள் இருக்குது. 2 பீசஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ருபீஸ் கொடுத்துருந்தோம். அந்த ப்ரைஸ் முடிய போகுது. இப்போ எல்லாமே பார்ட்டிஷன் சைஸ் போட்டாச்சு. நம்மக்கிட்ட கான்டாக்ட் பண்ண நல்லா 2 இன்ச்சு சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா உங்கள் ஹெட் பாப்லேயே இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தெரியும். பார்த்தீங்கன்னா ஃபுல் பேர்ல்ஸு கலரேஷன் பாருங்கள் எவ்வளோ பக்காவாக இருக்கான்னு. ஆனால் நம்ம பேக்ரவுண்ட் பாருங்கள், எந்த கலரேஷன் நம்ம கொடுக்கலாம். ஆனால் ஃபிஷ்ஷும் வந்து நல்லா ஆக்டிவாக இருக்குது. ப்ளஸ் வந்து கலரேஷன் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம டேரெக்டாக இம்போர்ட்டட் எடுத்திருக்கோம். பிபி ஃபிஷ் ஃபேக்ட்ரியிலேருந்து தான் எடுத்திருக்கோம். அதே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அங்கேருந்து எடுத்த ஃபிஷ் தான் இதெல்லாம். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாலும் தெரியும். அவங்க பாடி ஸ்ட்ரக்சர், அவங்க ஹெட்டு, ஐஏ எல்லாமே செம க்யூட்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவன் பார்த்தீங்கன்னா டார்க்காக இருக்கான், பிளாக் கன்ஃபார்ம் நினைக்காதீங்க, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கான். இவன் வந்து நார்மலாக தனி டேங்க்கில் போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அவன் பாடி ஒரிஜினல் பொட்டென்ஷியலுக்கு வந்துடுவான். அப்புறம் வந்து நம்ம வந்து ஃபுட்டும் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபீட் பண்ணுற ஃபுட்டே தான் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறோம். சப்போஸ் நம்ம வேறு ஏதாவது ஃபுட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம ரெஃபர் பண்ணுறது கிடையாது. வேணால் நீங்கள் வந்து ஹம்பி கட்டு கொடுத்துக்கலாம். ஏற்கனவே என்ன ஃபுட்டு கொடுக்கணும்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். அதையும் நம்ம வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல கம்ஃபா செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்து செமையாக க்ரூம் பண்ணணும் அப்படிங்கிறவங்க க்ரூம் பண்ணலாம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இல்லை இந்த கம்ஃபாஸ் கூட நான் வந்து பேரட் ஃபிஷ் எல்லாம் போட்டிருக்காங்க அதெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குளத்தூரில் எங்கேயாச்சும் பேரட் ஃபிஷ் வாங்கிட்டு அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து நம்ம கம்ஃபா தொட்டியில் சேர்த்துறாதீங்க. கண்டிப்பாக வந்து அஃபெக்ட் ஆகும். ஏன்னா வந்து பேரட் ஃபிஷ்ஷில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக கும்பலாக இருப்பாங்க. அதனால் வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் தனியாக அதை குவாரண்டைன் பண்ணி ஒரு 1 வீக் கழித்து வந்து நீங்கள் கம்ஃபா கூட இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல் டே கிடையாது, ஒரு 1 or 2 hours மட்டும் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் கம்ஃபாவும் பேரட் ஃபிஷ்ஷும். ஏன்னா பேரட் ஃபிஷ் சம்டைம்ஸ் வந்து அக்ரெசிவ் ஆகி அடுத்து அடிக்க ஆரம்பிச்சிடும். கம்ஃபாவும் சும்மா கிடையாதுங்க, நல்லா அடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அடுத்து நம்ம பீட்டா அப்டேட் கொடுக்க போகிறோம். ஃப்ரெண்டு ஒருத்தர் பீட்டா சேல்ஸ் பண்ண போகிறாரு, இம்போர்ட் பண்ணி அதில் வந்து நம்ம அப்டேட் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஒரு சிலர் நம்மகிட்ட கேட்டிருக்காங்க பீட்டாவும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம பீட்டா பண்ணுறதுக்கு அளவுக்கு இடம் இல்லை. யாராச்சும் நீங்களும் ஏதாவது பெட்ஸ் வச்சுருக்கீங்க, அதை சேல்ஸ் பண்ணி கொடுக்கணுன்னா என்ன மறக்காமல் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து எல்லா டைப்ஸ் ஆஃப் பெட்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. சுகர் கிரேட்லேருந்து டாகு, கேட்டு, பெர்ஷியன் கேட்டு, அடுத்து ஃப்ளவரான்ஸு, அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபாஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்.